பாபர் மசூதி இடிப்பு சம்பவம் பற்றியும் வழக்கின் பின்னணி குறித்தும் தற்பொழுது விரிவாக பார்க்கலாம்.
ஆயிரத்து ஐநூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் முகலாய படைத்தலைவர் மீர் பாகினால் பேரரசர் பாபர் மசூதி கட்டப்பட்டது. ராமர் கோவிலை இடித்துவிட்டு தளபதி மீர் மசூதியை கட்டினார் என்று அப்போதிருந்தே இந்துக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு அத்வானி அயோத்தியில் ரத யாத்திரையை தொடங்கினார். அதே ஆண்டில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் பாபர் மசூதியை சேதப்படுத்தினர். அதற்கு அடுத்த ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்றில் உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சியை பிடித்தது பாரதிய ஜனதா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டு டிசம்பர் ஆறு பாபர் மசூதி லட்சக்கணக்கான கரசேவர்களால் இடிக்கப்பட்டது. நாடு முழுவதும் மதக்கலவரம் வெடித்தது. இந்த மதக்கலவரங்களில் பலியானவர் எண்ணிக்கை இரண்டாயிரத்திற்கும் அதிகம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை விசாரிக்க லிபரான் கமிஷன் அமைக்கப்பட்டது. லலித்பூர் மற்றும் லக்னோ சிறப்பு நீதிமன்றத்தில் இரண்டு வழக்குகள் தொடரப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி மூன்றில் அத்வானி மற்றும் பாஜக தலைவர்கள் மீது சிபிஐ குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு லலித்பூர் வழக்கில் அத்வானி, உமா பாரதி உட்பட எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு நடைபெற்று வந்த சிறப்பு நீதிமன்றத்தில் அத்வானி உட்பட பதிமூன்று நபர்கள் மீதான குற்றச்சாட்டு தள்ளுபடி செய்யப்பட்டு அவர்கள் விடுவிக்கப்பட்டனர். உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி தலைமையிலான பகுஜன் சமாஜ் கட்சி அரசு வந்தது. வழக்கை மறுபடியும் விசாரிக்க உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ராமர் கோவில் கட்டப்போவதாக விஸ்வ இந்து பரிஷத் மீண்டும் அறிவித்தது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் சிறப்பு நீதிமன்றம் அத்வானியை மீண்டும் வழக்கிலிருந்து விடுவித்தது. இரண்டாயிரத்தி ஒன்பது பதினேழு வருடங்களுக்கு முன் தொடங்கிய லிபரான் கமிஷன் அதன் விசாரணை அறிக்கையை சமர்ப்பித்தது. பாஜகவின் முக்கிய தலைவர்கள்தான் பாபர் மசூதி இடிப்பிற்கு பொறுப்பு என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அத்வானி மீது உள்ள குற்றச்சாட்டுகளை தள்ளுபடி செய்ததை திரும்பவும் உறுதிப்படுத்தியது சிறப்பு நீதிமன்றம். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இதை எதிர்த்து சிபிஐ உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. லக்னோ, ரேபரேலி மற்றும் உச்ச நீதிமன்றத்தில் இன்று வரை வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாபர் மசூதி வழக்கில் அத்வானி மீதான குற்றச்சாட்டை மீண்டும் விசாரிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.